கீழப்பட்டமுடையார்புரம் TDTA தொடக்கப்பள்ளி புதிய வகுப்பறை கட்டிடங்கள் திறப்பு விழா கோலாகலம். CSI Tirunelveli திருமண்டலம் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கீழப்பட்டமுடையார்புரம் TDTA தொடக்கப்பள்ளி இரண்டு புதிய வகுப்பறை கட்டிடங்கள் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நல்லூர் சேகரம் முன்னாள் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் பிரே எஸ் ஜேம்ஸ் தலைமை தாங்கினார். நல்லூர் சேகரம் புதிய தலைவர் ரெவரண்ட் வில்லியம் சாமுவேல் ராஜா ரிப்பன் வெட்டி புதிய வகுப்பறை கட்டிடத்தை திறந்து வைத்தார். மற்றொரு வகுப்பறை கட்டிடத்தை தொழிலதிபர் முத்துராஜ் திறந்து வைத்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், தொழிலதிபர்கள் செந்தில் ஜெயவேலன், குறிப்பன்குளம் ஊராட்சித் தலைவர் சுப்பிரமணியன் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். TDTA தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை எபன் ஜான்சிராணி வரவேற்றார். இவ்விழாவில் கரும்புலியூத்து சபை தலைவர் வினோத், உதவி குருக்கள், நல்லூர் சேகரம் பொருளாளர் ஜனதா செல்வன், ஆலங்குளம் தொழிலதிபர் GS Selvan மற்றும் சேகர ஆசிரியர்கள், சேகர பொறுப்பாளர்கள், சபை உதவியாளர்கள், ஊர் பெரியவர்கள் பாலகிருஷ்ணன், தங்கப்பழம், வைத்திலிங்கம், ராமசாமி நாடார், தர்மர், செல்லப்பா மற்றும் MM ஜோசப், கீழப்பட்டமுடையார்புரம் CSI ஆலயம் சபை ஊழியர்கள் பூரணராஜா, மதன் சாமுவேல், கரும்புலியூத்து கோயில்ராஜ், சபை ஊழியர்கள் பிரபு, தினகரன், ஐசக், ஜோசப், சிம்சோன் உட்பட கீழப்பட்டமுடையார்புரம் முக்கிய பிரமுகர்கள், நல்லூர் சேகரம், கீழப்பட்டமுடையார்புரம் சபை மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முக்கிய பிரமுகர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கீழப்பட்டமுடையார்புரம் TDTA தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் எபன் ஜான்சிராணி மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.